மாத்தூர் தொட்டிப்பாலம் பகுதி சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்திருக்கிறார்கள். வாகனங்கள் நிறுத்துவதற்கான இடங்கள் போதிய அளவில்லை. இங்கே பயணிகள் நிற்கும் அழகிய காட்சி. இங்கே ஒரு பெரிய பஸ் வந்திருக்கு, அவங்களை பார்ப்போம். எங்க டிரைவர் எங்க
இதான் டிரைவர் ஏற்றுறதுங்க.
உள்ளால போயிட்டாரா?
டிரைவர் விட்டுடாது.
எங்க அவர் எங்க
வந்தாரப்பா.
டிக்கி திறக்க போனாரா?
இங்க இங்கே தான் உட்காந்தாரு, காணுமே.
சரி அம்மா வணக்கம். சுற்றுலா பயணம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்ததா? பயணம் நிறை குறை ஏதாவது இருந்தால் சொல்லுங்க.
அதான் ஏறி இறங்க தான் கஷ்டமா இருக்கு.
ஏறி இறங்க கஷ்டம், குடி தண்ணி இல்லை, பைப்பில் அது பொதுவாக குடி தண்ணீர் இல்லை இல்லையா?
தண்ணி குடி தண்ணி இல்லை, அவ்வளோ.
ஆ சரி, வேற என்ன நிறை? வேற ஒன்றும் இல்லை. பார்க்க நல்லா இருக்கு. சுத்தம் சுகாதாரம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கு இல்லையா? எங்கே வண்டியுடைய ஓனர் எங்கே?
அதான் ஓனர் நிற்கிறாங்க பாருங்க.
பின்னால போனாரா?
அக்கா, தோ தோ அக்கா,
ஆ
அக்கா அக்கான்னு கூப்பிட்றேன். அக்கா போகுது பாருங்க. அக்கா உங்களை தான் போட்டோ எடுக்கணுமா? அங்க பாருங்க அவருக்கு.
ஆ ஐயோ தலைவர் வணக்கம். தலைவரே, எப்படி பயணம் எப்படி இருந்தது?
ம் வணக்கம். சூப்பராக இருந்ததுங்க.
சுற்றுலா பயணம் நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது.
நிறை குறை ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
நிறைய குறையெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே எல்லாமே என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் வச்சுருக்காங்க.
நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
சாலை வசதி எப்படி இருக்கு? பக்கத்துல
சாலை வசதி தான் கொஞ்சம் சுமாராக இருக்குது.
சுமாரா இருக்கு இல்லையா? ஏன்னா உங்களை மாதிரி பெரிய வண்டிகள் வரும்போது சைடு கொடுக்க முடியுதா?
கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம். ஏன்னா மழை நேரத்தில் ஏதோ சாலை கொஞ்சம் இதாகிட்டா கூட ரொம்ப ரெண்டு பக்கம் பள்ளமா இருக்கு,
இல்லை, முன்ன இருந்தது இப்போ கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் வேணும், இன்னும் கொஞ்சம் பண்ணணும்.
பத்தாது. இனி கொஞ்சம் கூட மேம்பாடு பண்ணணும் இல்லையா? சரி சரி. சார் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கு?
ஒரு ரெண்டு வண்டி மாறணுங்கும் போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது.
ஓ ரெண்டு ரொம்ப கஷ்டம் இல்லையா?
சீசன் டயத்தில் இன்னும்
பார்க்கிங் பண்ண ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கஷ்டமாக இருக்குது.
நிறைய வண்டிகள் அவதிப்படுது. ம்
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா பாதி வண்டி எல்லாம் மெயின்லேயே தான் நிற்கிற மாதிரி இருக்கும்.
ஓ மெயினில் நிற்கா மாட்டிக்கிடும்.
திரும்பி போகிற வண்டிங்கெல்லாம் மாட்டிக்கும். ஆமாம்,
அப்போ இனி போகும்போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். சில வேளை இது மாதிரி ரெண்டு பஸ் வந்துட்டுனா ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக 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 இருக்கும்.
சரி, எப்படி இருந்தது? சிறப்பாக இருந்ததா? சரி, பெங்களூரா? சரி சரி, வெற்றி உண்டாகட்டும். பயணம் சிறக்க வாழ்த்துக்கள். ஓகே ஓகே சார், வேற ஏதாவது செய்தி இருக்கா? தாயே தாயே, சுற்றுலா பற்றி ஏதாவது செய்தி இருக்கா? சுற்றுலா பற்றி ஏதாவது செய்தி இருக்கா?
ஆ நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு இல்லையா? நிறை குறை ஏதாவது இருக்கா?
அதுதான் தண்ணி வசதி இல்லை குடிக்கிறதுக்கு.
தண்ணி வசதி இல்லை. ம்
அப்புறம் இறங்கி போ போறதுக்கு ஈஸியா இருக்கு.
ஆ ஓ ஓ ரொம்ப கஷ்டம் இல்லையா?
ஏறி வரும்போது வயசானவங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க கூட வந்தவங்க பாதி பேர் இறங்கல.
அவ்வளோதான், பாதி பேர் இறங்கல, ஃபுல்லாக பார்க்கல, பயந்து.
நாங்களாம் போயிட்டு வந்துட்டோம்.
சரி, ஒரு இ கார் வச்சிருந்தா கூட நல்லா இருக்கும் இல்லையா?
அந்த ஈஸியா போற மாதிரி கொஞ்சம் அந்த மாதிரி வழி
அது பண்ணா நல்லா இருக்கும்.
போகிற மாதிரி.
ஆ ஆ சரி, தண்ணி வசதி இல்லை இல்லையா?
மெயினா தண்ணி வசதி.
சரி தலைவரை நீங்க சொல்லுங்க, எப்படி சுற்றுலா எப்படி இருந்தது?
ஆ சூப்பராக இருந்துச்சு.
சூப்பரா இருந்தது. சரி, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கு?
கும்பகோணம்
கும்பகோணம். கும்பகோணத்துக்கும் கன்னியாகுமரி மாவட்டம் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. எங்க கும்பகோணம் நல்லா இருக்கா, குமரி மாவட்டம் நல்லா இருக்கா?
எப்போதும் கும்பகோணம் தான் நல்லா இருக்கும். நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
இப்போ உங்க ஊரு ஊரு தான் முக்கியம்.
ஊர் தான் முக்கியம்.
இருந்தாலும் பார்க்கும்போது இங்க கொஞ்சம் அழகா இருக்கு இல்லையா?
நல்லா இருக்கு.
சரி சரி சரி, மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்தித்தது.
நன்றி.
வேற ஏதாவது செய்தி இருக்கா? ஒன்றும் இல்லை, பசுமையா இருக்கு இல்லையா?
பசுமையா இருக்கு.
சரி, உங்க உங்க ஊர் பசுமையாகிறதுக்கு என்ன பண்ணா, ஊர்ல இதை மாதிரி மரங்கள் நிறைய நடணும்.
வியூ நல்லா இருக்கு.
ஊர்ல மரம் இருக்கா?
ஆ எங்களால முடிஞ்ச வரையும்
சாலை ஓரங்கள்ல ஆ சரி பண்ணுங்க. சரி ஓகே, எல்லாரும் வெற்றி உண்டாகட்டும். உங்கள் பயண சிறக்க வாழ்த்துக்கள். ஓகே சரி, எப்படி இருக்கு சுற்றுலா வந்தது?
பாய் சொல்லு, பாய் சொல்லு. நீ எங்க பாருங்க, நல்லா இருக்குன்னு சொல்லு.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஜாலியா இருக்கு இல்லையா? சரி சரி சரி.
பாய் சொல்லு, பாய்.
தாயே ஏதாவது செய்தி இருக்கா உங்களுக்கு?
எங்களுக்கு தண்ணி வசதி தான்.
தண்ணி வேற ஒன்றும் இல்லை, வேற நல்லா இருக்கு. சரி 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 ஓகே. இனி அடுத்து திருப்பர போறீங்களா?
ஆமா, முடிச்சிட்டோம். அது முடிச்சுட்டு தான் இங்க வந்து.
திருப்பர முடிச்சாச்சு. இனி கேரளாவா? சரி ஓகே, பயண சிறக்க வாழ்த்துக்கள்.
Okay, thank you.
சரி ஓகே. சரி சார், வேற ஏதாவது செய்தி இருக்கா?
இல்லை சார், எங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறோம், பரவாயில்ல.
வண்டி போனா வண்டி மாறுறதுக்கு இடம் பத்தாது எங்களுக்கு.
வண்டி வாரதுக்கு இடம் இல்லை இல்லையா?
இடம் இல்லை. அதை ஃபர்ஸ்ட் போட்டு கொடுக்க சொல்லுங்க, பாதுகாப்பு இல்லை.
ரோடு பாதுகாப்பு இல்லை. ஆ ஆ
ஏன்னா இதை பார்த்துட்டு இது வந்துட்டு இப்போ டூரிஸ்ட் பிளேஸுங்கிறது ஒரு முக்கியமான ஸ்தலமாக இருக்குது. இந்த இடத்துல நிறையா பேர் வர போக இருக்கிறாங்க.
ஆமாம், முக்கியமானதெல்லாம். ஆ
இன்னும் இப்போ இதெல்லாம் கம்மி, இன்னும் அதிகமாகவும் வருவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது கம்மி.
வருவாங்க. ஆ ஆ ஆ
இப்போ நான் நிறைய டைம் வந்திருக்கேன், இது கம்மி. இன்னும் அதிகமாக வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிளாக் ஆயிரும், பிளாக் ஆயிரும்.
ஃபுல்லாக பிளாக் ஆயிரும் இல்லையா? இந்த பார்த்தீங்களா, அந்த பக்கம் ரொம்ப பள்ளமாக இருக்குது.
கொஞ்சம் இது கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் மக்கள் வந்துட்டு போகிறவங்களுக்கு கொஞ்சம்
இதை ஆ இதை கொஞ்சம் சைடை கொஞ்சம் கட்டி கொஞ்சம் வீதிப்படுத்தணும் ரோடு இல்லையா? இப்போ நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி ஓகே, உங்கள் ப பயண சிறக்க வாழ்த்துக்கள். ஓகே.